ஜிஎஸ்டி சீர்திருத்தம் பொருளாதாரத்தை மேம்படுத்தும் என்றும் பிரதமர் மோடி மற்றும் நிர்மலா சீதாராமனுக்கு இபிஎஸ் பாராட்டு தெரிவித்துள்ளார். ஜிஎஸ்டி கவுன்சிலின் சீர்திருத்த நடவடிக்கை வரலாற்று சிறப்புமிக்கது என்றும் இபிஎஸ் கூறியுள்ளார். மேலும் பிரதமர் மோடியின் தொலைநோக்கு பார்வையின் அடிப்படையில் ஜிஎஸ்டி சீர்திருத்தம் செய்யப்பட்டுள்ளது என்றும் இபிஎஸ் கூறியுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஜிஎஸ்டி கவுன்சிலின் சீர்திருத்த நடவடிக்கை வரலாற்று சிறப்புமிக்கது என்று இபிஎஸ் கூறியுள்ளதை தற்பொழுது அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனின் முயற்சியால் ஜிஎஸ்டி முறை எளிமையாக்கப்பட்டுள்ளதாகவும் இபிஎஸ் கூறியுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஜிஎஸ்டி கவுன்சிலின் சீர்திருத்த நடவடிக்கை வரலாற்று சிறப்புமிக்கது என்று இபிஎஸ் கூறியுள்ளது குறிப்பிடத்தக்கது. இதுகுறித்து கூடுதல் விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் ராஜகுமரன். வணக்கம் ராஜகுமரன், இதுகுறித்த விவரங்களை பகிரலாம்.
ஜிஎஸ்டி வரி விகிதங்கள் சீரமைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி மத்திய அரசு மேற்கொண்டிருக்கக்கூடிய இந்த நடவடிக்கைக்கு வரவேற்பு தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக பிரதமர் நரேந்திர மோடியினுடைய தொலைநோக்கு பார்வையின் அடிப்படையில் இந்த ஜிஎஸ்டி சீர்திருத்தம் செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டிருக்கக்கூடிய எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி பொதுமக்கள், அதாவது நுகர்வோர் அதிக அளவிலான பொருள்களை வாங்குவதற்கு வழி செய்யக்கூடிய விதமாக இந்த ஜிஎஸ்டி சீர்திருத்தங்கள் இருப்பதாக சொல்லியிருக்கின்றார். இந்த ஐந்து சதவீதம் பதினெட்டு சதவீதம் என்று இரட்டையாக அந்த ஜிஎஸ்டி வரி விகித அடுக்குகள் மாற்றம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இந்த ஜிஎஸ்டி சீர்திருத்தம் என்பது எளிமைப்படுத்தப்பட்டிருக்கின்றது வரிகளை. அது மட்டுமல்லாமல் நுகர்வோருடைய வாங்கும் சக்தியை அதிகரிக்கக்கூடிய விதமாக இருக்கின்றது. இதன் மூலமாக இந்தியாவினுடைய பொருளாதாரம் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி பெறுவதற்கான ஒரு வாய்ப்பினை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஏற்படுத்தி இருக்கின்றார் என்று இந்த வரி சீர்திருத்தத்திற்காக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு தன்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக எதிர்க்கட்சித் தலைவர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பதிவிட்டிருக்கின்றார். மேலும் பிரதமர் நரேந்திர மோடியினுடைய தொலைநோக்கு பார்வைக்கு ஒரு அம்சமாக இந்த ஜிஎஸ்டி சீர்திருத்தம் செய்யப்பட்டுள்ளதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி பதிவிட்டுள்ளார்.